ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே வணக்கம். நாளைக்கு வந்து திருவாதிரை ஆருத்ரா. அதுக்கு வந்து நம்ம வந்து தேர்கோலம் வந்து போடலாம் வாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா புள்ளி பார்த்திங்கன்னா கீழே அந்த மூணு லைன் இருக்குதுங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா ஏழு புள்ளி. அதை விட்டு அதுக்கப்புறம் ரெண்டு புள்ளி கேப்பு, சென்டரில் வந்து புள்ளி வைக்க வேண்டியதில்லை. இந்த சைடு ரெண்டு, இந்த சைடு ரெண்டு வைக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேலே சைடில் ரெண்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி மேலே ஏழு புள்ளி வச்சு அப்புறம் அஞ்சு மூணு ஒன்று வரைக்கும் போடலாம். அதுக்கு நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த தேர்கோலங்கிறது வந்து இந்த வளைவு மாதிரி போட தெரியாதவங்களுக்கு ஈஸியாக இந்த மாதிரி வளைவு வளைவாக நம்ம வந்து போடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கீழே அந்த ஒரு லைனில் வந்து நம்ம கீழே பார்த்து ஒரு வளை வளைவு வளைவாக போட்டு அப்புறம் மேலே பார்த்து பார்த்து வளைவாக அந்த அதே மாதிரி அந்த மூணு புள்ளிக்கும், அதாவது மூணு வரிசை அந்த இதுக்கு வந்து நம்ம இப்படி போடலாம் வாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி ஈஸியாக போடலாம் அப்படின்னு, கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம். மேலே வளைவு வளைவு, அதுக்கப்புறம் கீழே வளைவு வளைவாக போடுறோம். அதாவது செயின் வடிவம். அடுத்து பார்த்திங்கன்னா சைடில் போடலாம். அதாவது லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் மாற்றி மாற்றி அந்த வளைவு வரும். அதாவது ஒரு பந்து மாதிரி வருங்க, பால் மாதிரி வரும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த மேலே இருக்குதுங்களா புள்ளி, ரெண்டு புள்ளி, அதே மாதிரி இதே மாதிரி தாங்க. நம்ம கீழே எப்படி போட்டோம் செயின் மாதிரி அதே மாதிரி தான், சேம் அதே தான். ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் சேம் அதே தான். நெக்ஸ்ட்டு மேலே இருக்கிற அந்த புள்ளி, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே எப்படி நம்ம வளைவு வளைவாக போட்டு பால் மாதிரி வரும், அந்த மாதிரி தாங்க வரும்.
ஓகே, நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு ஃபுல்லாகவே. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன பூ மாதிரி அந்த மூலையில் வரும். அதான் மூணு பூ மாதிரி அந்த மூலையில் சின்ன சின்னதாக வரும். அடுத்து பார்த்திங்கன்னா டாட் டாட்டாக போட்டு நம்ம வந்து மணி எப்படி தேரில் வந்து மணி தொங்க விடுவோம்ல, அந்த மாதிரி வந்து மணி போடணும். இதே மாதிரி ரைட் சைடும் போடணும், லெஃப்ட் சைடும் போடணும். இதே மாதிரி சேம். அடுத்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கொடி மாதிரி நம்ம போடுறோம். தேருக்கு மேலே இருக்கும் இல்லைங்களா, அந்த கூம்புன்னு சொல்லுவாங்களா, அதுக்கு மேலே சின்னதாக அந்த அதே மாதிரி இந்த சைடில் இந்த மணிக்கிட்ட மேலேயும் அதே மாதிரி ரெண்டு சைடுமே நம்ம வந்து வரைகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அகல் விளக்கு. இந்த அகல் விளக்கு வந்து சென்டரில் போட்டுக்கலாம்.
அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக ஃபினிஷிங் வந்து அந்த சக்கரம் கீழே இருக்குங்கள, தேருக்கு கீழே அந்த சக்கரம் வந்து வரைகிறோம். இப்போ வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க, வரைஞ்சி முடிஞ்சாச்சு. இப்போ தேர்கோலம் போட்டு முடிச்சாச்சுங்க. நாளைக்கு வந்து ஆருத்ரா தரிசனங்க. எல்லா சிவன் கோயிலையும் நடராஜன் பெருமாளுக்கு வந்து அபிஷேகம் நடக்கும். நைட்லேருந்து அபிஷேகம் நடக்குங்க. முடிஞ்ச அளவு போய் அந்த தரிசனத்தை போய் கலந்துக்குங்க. ஓகேங்க, பாய் பாய். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே பாய். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க.